Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் முப்பத்தி மூன்றில் லூக்கா பதினோராம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. சரீரத்தின் விளக்காயிருக்கிறது எது? ஆப்ஷன் ஏ கண், ஆப்ஷன் பி காது, ஆப்ஷன் சி பல், ஆப்ஷன் டி மூக்கு. சரியான விடை ஆப்ஷன் ஏ கண். வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் இரண்டு. சந்தைகளில் வந்தனங்களை விரும்புகிறவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ பரிசேயர், ஆப்ஷன் பி நியாயசாஸ்திரிகள், ஆப்ஷன் சி வேதபாரகர், ஆப்ஷன் டி தேசாதிபதிகள். சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிசேயர். வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் மூன்று. ஆயுதம் தரித்த டேஸ் தன் அரமனையை காக்கிற போது அவனுடைய பொருள் பத்திரப்பட்டிருக்கும். ஆப்ஷன் ஏ மனுஷன், ஆப்ஷன் பி காவலன், ஆப்ஷன் சி பலவான், ஆப்ஷன் டி காவலாளி. சரியான விடை ஆப்ஷன் சி பலவான். வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நான்கு. பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவே கொலையுண்டவன் யார்? ஆப்ஷன் ஏ ஸ்தேவான், ஆப்ஷன் பி பிலிப்பு, ஆப்ஷன் சி யோவான், ஆப்ஷன் டி சகரியா. சரியான விடை ஆப்ஷன் டி சகரியா. வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. அறிவாகிய திறவுகோலை எடுத்து கொண்டவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ பரிசேயர், ஆப்ஷன் பி நியாயசாஸ்திரி, ஆப்ஷன் சி சீஷர்கள், ஆப்ஷன் டி வேதபாரகர். சரியான விடை ஆப்ஷன் பி நியாயசாஸ்திரிகள். வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு எந்த பட்டணத்தார் மனம் திரும்பினர்? Option A Tarshish, option B Nineveh, option C Joppa, option D யூதா.
சரியான விடை ஆப்ஷன் பி நினிவே. வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. இயேசு தேவனுடைய டேஸினாலே பிசாசுகளை துரத்தினார். ஆப்ஷன் ஏ கையினாலே, ஆப்ஷன் பி பலத்தினாலே, ஆப்ஷன் சி விரலினாலே, ஆப்ஷன் டி கிருபையினாலே. சரியான விடை ஆப்ஷன் சி விரலினாலே. வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் எட்டு. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு வேதபாரகரிடம், ஆப்ஷன் பி இயேசு பரிசேயரிடம், ஆப்ஷன் சி இயேசு ஜனங்களிடம், ஆப்ஷன் டி இயேசு சீஷர்களிடம். சரியான விடை ஆப்ஷன் டி இயேசு சீஷர்களிடம். வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் ஒன்பது. தன்னுடனே பகற் போஜனம் பண்ண வேண்டுமென்று இயேசுவை வேண்டிக் கொண்டது யார்? ஆப்ஷன் ஏ பரிசேயன், ஆப்ஷன் பி மார்த்தாள், ஆப்ஷன் சி ஆயக்காரன், ஆப்ஷன் டி நிக்கோதேமு. சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிசேயன். வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் பத்து. அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்பட்டு போய் திரும்ப வரும்போது எத்தனை ஆவிகளை கூட்டிக் கொண்டு வரும்? ஆப்ஷன் ஏ மூன்று, ஆப்ஷன் பி ஆறு, ஆப்ஷன் சி ஐந்து, ஆப்ஷன் டி ஏழு. சரியான விடை ஆப்ஷன் டி ஏழு. வசன இருப்பிடம் லூக்கா பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.